கன்னி நீ நீதான்டா, நீதாம்மா, நீதாப்பா, நீதாம்மா, கன்னி நீ. பாத்தீங்களா? உபயம், சரம் சிரம் உபயம், உபயத்துக்கு உபயம், உபயத்துக்கு உபயம். எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த சொற்பொழிவெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு டியூப் லைட்டை போட்டா 9 பேர் போட்டிருப்பாங்க, லைட் எரியாது, லைட் எரிய மாதிரி எரியும் அப்படி சொல்லுவாங்க. நகைச்சுவைக்குன்னு சொல்லுவாங்க, கருத்தாவும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உபயம். அப்ப கண்ணில இருக்கக்கூடிய உபயதார் குருக்கள் என்ன பண்ணுவாங்க, 40 எல்லாரும் இருப்பாங்க பூஜையில, எல்லாரும் குடும்பங்களுக்குள்ள இருப்பாங்க, எல்லாரும் பூஜைக்கு இருப்பாங்க. உபயதாரர் எங்கே வாங்க, உபயதாரர் வாங்க கூப்பிடுவாங்க. அந்த உபயதாரருக்கு மதிப்பு கன்னி. சரி, அது கேரக்டர். இப்ப என்ன பண்ணுது கன்னி? எந்த நேரத்துல கன்னிக்கு நம்ம என்ன செய்யணும்? உங்க ஜாதகத்தை எடுத்துக்கணும். என்ன லக்னம், என்ன கன்னி ராசி, லக்னாதிபதி யாரு, எங்கே இருக்கிறாரு, 2க்கு உரியவர் 7க்கு உரியவர் எங்கே, 7க்கு 9க்கு உரியவர் எங்கே, தாத்தா பாட்டிக்கு எத்தனை காலம், என்ன பண்றாங்க. இந்த கன்னி என்னைக்குமே கெடுதிங்கிறத நினைக்காது, அந்த கிரிமினல்ங்கிறது வராது, பாவ புண்ணியத்தை சேர்க்கும். எப்ப என்ன செய்யலாம் அப்படிங்கிறத குறிப்பிடும். பாவ புண்ணியம் தான் முக்கியம். எதையாவது நெகட்டிவா நினைச்சுக்கிட்டே இருக்கும். எதையாவது நினைச்சுக்கிட்டே இருந்தா வாழ்க்கையை ஜெயிக்கணும்ல. அப்ப கண்ணில வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா அப்ப சவாலை சமாளி போடணும்ல. அப்ப சவாலை சமாளி போட்டு ஆகணுமே, என்ன பண்றது? இப்ப சவாலை சமாளி போடணும்ல. இப்ப சவாலுக்கு உங்க கேரக்டர் சரியில்லை, நண்பர்கள் சரியில்லை, படிப்பறிவு கம்மி, பகுத்தறிவு அதை விட குறைவு, கிரிமினல் மைண்டு இல்லை, சோர்ஸ் இல்லை, சப்போர்ட் இல்லை, நவகிரகங்களும் சப்போர்ட் இல்லைன்னா நம்ம எப்படி இருக்க முடியும்? லைஃப் பார்ட்னர் சப்போர்ட்டும் கம்மி. அப்ப நவகிரகங்கள் சப்போர்ட் இருந்தா எதையும் சாதிக்கணும். இப்ப இந்த சவாலை போட்டு நம்ம வளர்ச்சிக்கு வரணும். என்ன செய்யணும்? ஒரே குறிக்கோள், வெளிநாடு, ஏற்றுமதி இறக்குமதி, பேங்கிங் எக்ஸாம், எந்த எக்ஸாம் எழுது, எல்லாம் கஷ்டம். எல்லா வகையிலும் கடந்த காலத்துல எல்லாமே கசப்பான காலங்கள், இனிமேல் இனிப்பான காலங்கள். கடந்த காலங்கள் இலையுதிர் காலம், இப்போது வசந்த காலம், இனிமேல் வரக்கூடிய காலம் வசந்த காலம். அப்ப கன்னிக்கு உங்க தசாபத்தியை பார்த்துக்கங்க. என்ன, நான் ஏற்கனவே பலமுறை உங்களுக்கு அறிவுறுத்து பதிவு பண்ணியிருக்கிறேன். 4 ராசி இருக்கு பார்த்தீங்களா? உபய ராசி 4. நம்பர் 1 மீனம், நம்பர் 2 மிதுனம். இப்படி வைங்களேன், நம்பர் 1 மிதுனம், நம்பர் 2 கன்னி, நம்பர் 3 தனுசு, நம்பர் 4 மீனம். இந்த 4 உபயமும் இருக்கு பார்த்தீங்களா? இந்த 4 உபயமுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சுக்கிட்டு தான் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் முறப்பு தான் இருக்கும். அனுசரணைங்கிறது அணு அளவும் கிடையாது. அனுசரணைங்கிறது அணு அளவும் கிடையாது. அணுவத்துளத்தியில் கடலை புகுத்தி குறுகு தரித்த குரல், அந்த அணுக்கு கூட அங்க இடம் இல்லை. போட்டி, பொறாமை, வில்லங்கம். அன்னை எப்ப சாவான், தின்ன எப்ப காலியாகும், அன்னை எப்ப சாவான், தின்ன எப்ப காலியாகும். அந்த போட்டி பொறாமைகள் எல்லாமே. அதனால கண்டிப்பாக அந்த உபயத்துல கன்னி. அப்ப இதை கடந்து நம்ம எல்லாத்தையும் சமாளிக்கணும். மனப்பக்குவம், திடம் இருக்கணும். ஏன் இல்ல, நீங்க தான் திடமா இருக்கக்கூடியவங்க. நிலராசி, நெருப்பு ராசியோ நீர் ராசியோ காற்று ராசியோ அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, அது பக்கத்துல வராது. ஆனா நிலராசி என்ன ஆகும்? எதையும் தாங்கும் இதயம் இங்கே செயல்படுகின்றது. எதையும் தாங்கும் இதயம் இங்கே நம்மை அருள் கொள்கின்றது, நமக்கு வழிகாட்டுகின்றது. அதான் பூமி. எங்க போனாலும் சரி, எதை மறந்தாலும் சரி, அம்மா அப்பாவை மறக்காதீங்க. அந்த தொண்டு உங்களுக்கு பின்னாடி நிறைய வெற்றி வாய்ப்பை கொடுத்து பெரிய ஆளாக்கும் உங்களை. எல்லா வெளிநாட்டுக்கும் தைரியமா போங்க. உங்க வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. இனிமேல் உங்களுக்கு எல்லாமே நல்ல காலங்கள். இந்த குரு பயிற்சி மட்டுமில்லை, ஏன்னா இந்த குரு பயிற்சிக்கு ஏற்கனவே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு உங்க ராசிக்கு 10, இப்போ 11, அப்ப ரெண்டுமே ஒண்ணுதான். அதுக்கடுத்தது பாருங்க, 3ஆம் இடத்த 5ஆம் பருவ, 5ஆம் இடத்த 7ஆம் பருவ, 7ஆம் இடத்த 9, 3 தோல்வி, வெற்றி, முயற்சியின்மை. ஆனா பாக்குறது 5ஆம் பருவ. ஒண்ணுமே இல்லாம இருந்தாங்கப்பா, பசங்க தலையெடுத்தாங்கப்பா, 4 வீடு 4 வித்து கட்டாங்கப்பா. அதான் 3ஆம் இடத்த 5ஆம் பார்வை, 5ஆம் இடத்தை 7ஆம் பார்வை. குழந்தையே இல்லப்பா, இப்ப குழந்தை பாக்கியம் ஆயிடுச்சு. அவங்க அம்மா ஆயிட்டாங்க. அவங்க அம்மாவோட சொத்து ப்ராப்பர்ட்டில நிறைய இருந்து கொடுத்துருக்காங்க. 7ஆம் இடம் 9ஆம் பார்வை.
ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. 7 நல்லா கஷ்டப்பட்டாரு, எந்த நண்பர்களும் இல்லை. ஆனா இன்னைக்கு அவங்க அப்பா தலை தூக்கி விட்டார். கடைசி காலத்துல அவங்க அப்பா ப்ராப்பர்ட்டி எழுதி வச்சுட்டு போயிட்டார். அதான் ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. அந்த பார்த்தா தான் பலன். அந்த இருக்கும் இடம் 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம்னா இருக்கும் இடம் ஸ்தான பலம். ஸ்தான பலத்தை பார்வை பலமாக பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். கன்னிக்கு சக்கரத்தார் வழிபாடு, சப்தகன்னி வழிபாடு மிக மிக இரு கண்களாக வணங்க வேண்டும். சப்தகன்னிகள் வழிபாடு, சக்கரத்தார் வழிபாடு இரு கண்களாக வணங்க வேண்டும். போதுமா?